ஆடி இருபத்தி நான்கு தேதி ஆகஸ்ட் ஒன்பது ரக்ஷாபந்தன் சிறப்பு நாள். இந்த நாள் சகோதர சகோதரிகளின் பாசத்தை நினைவூட்டும் தினம் மற்றும் ஆவணி அவிட்டம். இந்த நாளில் புதிய தொழில்கள் தொடங்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயங்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நமக்கு பெரிய உற்சாகம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu.
மேஷம். உங்கள் முயற்சிகள் விரைவில் பலன் தரும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். பழைய சிக்கல்கள் ஒன்றொன்றாக தீரும். ரிஷபம். நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். கடன் குறையும் வாய்ப்பு. குடும்பத்தில் அமைதி நிலவும். தொழிலில் ஆதரவு அதிகரிக்கும். மிதுனம். தொழில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய தொடர்புகள் உதவியாகும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. மாலை நேரம் மகிழ்ச்சி தரும். கடகம். நண்பர்கள் வழியாக நல்ல வேலை வாய்ப்பு வரும். மனதில் இருந்த குழப்பம் தீரும். பணவரவில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் சிறு சந்தோஷம் ஏற்படும். சிம்மம். தொழிலில் நல்ல மாற்றங்கள் நிகழும். பழைய திட்டங்கள் நிறைவேறும். உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். சிறு பயணம் கூட இருக்கலாம். கன்னி. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் கவனமாக செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாம். முக்கிய முடிவுகள் இன்று எடுக்கலாம். துலாம். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல பலன் தரும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். விருச்சிகம். பண விஷயங்களில் கவனம் தேவை. திடீர் பயணங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் சிறு மனக்கசப்பு வரலாம், ஆனால் அதை சமாளிக்கலாம். மாலை நேரம் அமைதியாக இருக்கும். தனுசு. காலை நேரம் சற்று குழப்பமாக இருந்தாலும் மாலை நேரம் நன்மை தரும். தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். பழைய முயற்சி இன்று பலனளிக்கும். மகரம். சோர்வான நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தொழிலில் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரும். அதிகாரிகள் உங்கள் பக்கம் நிற்பார்கள். கும்பம். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். வீட்டில் சுப நிகழ்ச்சி திட்டமிடலாம். இணைய வழி வருமானம் கிடைக்கும். சிறிய வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மீனம்.
உறுதி மனதுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருங்கள். நாளை உங்கள் பிறந்த நாளா? முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரமே ல சொல்லுங்க. Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களா? இப்பவே பண்ணுங்க. நாளைய ராசிபலனுடன் மறுபடி சந்திப்போம்.